ஏசப்பா சொல்கிற என்னென்னா, பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தொழ முடியாது. அப்போ நாங்கள் பரிசுத்தம் வேணும். அதை பரிசுத்தம் நம்ம செய்கிறதில்ல, அது கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். நாங்கள் சில சில அவர் கட்டளைகளுக்கு, அவர் சில சில வசன, அவர் சில சில இல்லை, அவர் வசனங்களுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியக்குள்ள அவர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். ஏனெண்டா பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தப்படட்டும்னு சொல்கிறாரு. பரிசுத்தத்தை விட்டு பின்வாங்கி போகிறீங்களா, அப்போ நீங்கள் இன்னும் பின்வாங்கி போவீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறீங்களோ அவ்வளோக்கு வாஞ்சித்து நல்ல பரிசுத்தவானாய் வாழுவீங்க. பரிசுத்தத்துக்குள்ளே வந்து எல்லா நல்ல குணங்களும் இருக்குது. அது எப்படிப்பட்ட நல்ல குணமாக இருந்தாலும் சரிதான், அதுக்கு மேலே இருக்கிற டொப்பில் இருக்கிறதான் பரிசுத்தம். அதுக்கு கீழே எல்லாம் வரலாம். நீதி வரலாம், நியாயம் வரலாம், தர்மம் வரலாம், கொடை வரலாம், எல்லாம் வரலாம். ஆனால் பரிசுத்தம்ன்றது வந்து அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான் முழுமையான பரிசுத்தமானவர். நாங்கள் அவருக்குள்ள கழுவப்பட்டதால் பரிசுத்தமாக அவர் அவர் அன்பின் நிமித்தத்தினால நாங்கள் பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். நாங்கள் நீதிமான்கள், ரியல் மனுஷனாக இந்த உலகத்தில் நீதிமான்கள் எப்படி என்றால் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படக்குள்ள நாங்கள் பரிசுத்தவான்கள் நீதிமான்களாக இருக்கிறோம். அதான் வசனம் சொல்லுது, நீதிமான் எழுதரை விழுந்தானே எழுந்திருப்பான்னு சொல்லி என்னெல்லாம் சொல்லுது. அப்போ அதுக்குள்ளே வரல. இப்போ என்னென்னா பரிசுத்தம், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். பரிசுத்தத்தை வந்து அது எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் இங்கே ஆரம்பித்து இங்கே ஆரம்பித்து இங்கே ஆரம்பித்து இங்கே ஆரம்பிக்குது. அப்போ நான் ஒரு மெசேஜ் ஒன்று கேட்டேன். இப்போ இந்த இந்த மூளையை கண்ட்ரோல் பண்ணுற விஷயத்தை வந்து ஆவியானவர்கிட்ட கொடுக்கணும் நாங்கள். அப்போ கொடுக்கக்குள்ள ஆவியானவர் வந்து எல்லாத்தையும் அவர் கண்ட்ரோல் பண்ணி பரிசுத்தப்படுத்தி நம்மளோட முழு சரீரத்தையும் வந்து அவர் ஆளுகை செஞ்சு அவருக்கு உகந்த பாத்திரமாக நம்மளை பயன்படுத்துவார். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக.